ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ரொம்ப நாள் ஆச்சு நம்ம வீடியோ போட்டு, பெரிய வீடியோ பண்ணி ஷார்ட்ஸ் தான் வந்து போட்டுட்ருக்கோம். ஸோ இன்றைக்கி வந்து ஒரு பெரிய வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா. ஸோ வந்து நம்ம ஊரோட நம்ம இங்கேருந்து நம்ம வீட்டுக்கு போகிற வரைக்கும் என்னென்ன நம்ம ஊரில் வந்து இருக்குதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா. ஸோ நம்ம என்னென்ன இருக்குது போகிற இதில் வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது, அதை நீங்களும் பார்ப்பீங்க. ஸோ என்னென்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம்ல, என்னென்னு சொல்லிட்டு நீங்கள் கரெக்டாக சொல்லணும். நானும் வந்து அவன் என்ன சொல்கிறான்னு சொல்லிட்டு நான் கரெக்டாக உங்களுக்கு காட்டுறேன். நீங்களும் பார்த்தீங்கன்னா மக்களோட மகிழ்ச்சி தான் வந்து இந்த முகிலனோட நிகழ்ச்சி.
ஃப்ரெண்ட்ஸ் வந்து பாருங்க,
எப்படி பஞ்சு கரெக்டாக இருக்கா? ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் சன்ஃப்ளவர் தான் நண்பா.
இது சன்ஃப்ளவர் சூரியகாந்தி பூ. இந்த சூரியகாந்தியோட பூ வந்து நீங்கள் பார்க்குறதுக்கு அழகாக இருக்குங்க. ஆனால் பார்க்குறதுக்கு அழகாக மட்டும்தான் இருக்கும், அதில் ஒன்றும் பிரோஜனம் இல்லைன்னு மட்டும் நினைக்காதீங்க. உங்களோட குழந்தை உங்களுக்கு குழந்தை இருந்தால் குழந்தைகிட்ட சொல்லுங்கள், இல்லை பக்கத்துல இருக்கிற குழந்தைகிட்ட சொல்லுங்கள்.
கண்ணு தெரியலனா வந்து அது கண்ணு மேலே வைப்பாங்க.
ஆமாம், அந்த குழந்தைகளுக்கு வந்து கண்ணு மேலே வச்சிங்கன்னா அது வந்து பூர்த்தி அடைந்து உங்களுக்கு கண்ணுக்கு வந்து ஒரு பிரைட்னஸ்ஸு, ஒரு கிட்ட பார்வையிலேருந்து தூர பார்வை வரையும் உங்களுக்கு தெரியும். அடுத்ததாக பார்த்தோன்னா தைலம். இந்த தைலம் வந்து அழகாகவும் இருக்கும், அறிவாகவும் இருக்கும், வாசனையாகவும் இருக்கும், வ வரம்பாகவும் இருக்கும். இந்த தைலத்தை பார்த்தீங்கன்னா எப்படி சொல்கிறது, உங்களை விட்ட பிணி வந்து போயிடும், அந்த நோய் வந்து போயிடும். இந்த தைலம் ஆடுறதோட அப்புறம் வேப்பலை இதெல்லாம் ஒன்றா சேர்த்து நல்லா ஒரு குண்டானில் தண்ணியெல்லாம் போட்டு வேக வச்சு எடுத்து தலையில் ஊற்றினீங்கன்னா உங்களை விட்ட பிணிலாம் போயிடும்.
குளிச்சா அப்படியே நிம்மதியான ஒரு தூக்கம் வருங்க.
இந்த தலைவலியிலேருந்து உச்சி முதல் பாதம் வரை எல்டியான்ற மாரி உச்சி முதல் பாதம் வரை தலைவலி தைலம், சூரியகாந்தி தைல மரம், தைல மரத்துலேருந்து தேக்க மரம்.
வந்து சூரியகாந்தி வந்து பார்த்தோம்,
இது வந்து வீரம் வளைஞ்ச மண்ணுன்னு சொல்கிறதில்ல, மக்களோட மக்களோட உழைப்பு தாங்க அதிகமாக இருக்குது.
மக்களோட மகிழ்ச்சி.
இதை பாருங்க, இது ஃபுல்லாகவே வல்லாரா. உங்களோட குழந்தைகளுக்கு வந்து நினைவாற்றல் தரக்கூடிய ஒரு தாவரம் வல்லாரா தாளித்தலை.
இது ஃபுல்லாகவே வந்து வல்லாரை செடி தான், அடியில் கிடக்குல்ல ஃபுல்லாகவே.
இந்த இதை பாருங்க, வைரத்தை பா நீங்க வைரம் தான் இந்த மரங்க.
இது வந்து
இந்த மரத்தை பார்த்தா வைரத்தை பார்க்க தெரியல, நல்லா பாம்பு மாரி நல்லா வளைச்சி வச்சு நீட்டா இருக்கா, எப்படி இருக்கு மரத்தை பார்த்தீங்கன்னா அந்த டெம்பரா நிற்கும்.
சவுக்க மரம், நீட்டாக நல்லா.
இந்த மரம் ஒரு டன்னோட விலை ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாங்க ஒரு டன்னு.
ம் இது வந்து வீட்டுக்கு வந்து அந்த அருகால் செய்கிறதுக்குலாம் வந்து சூப்பராக வந்து யூஸ்ஃபுல்லாகும்.
இந்த ம ஆ தேக்க மரம். நம்ம தேக்க மரத்தை பார்த்தீங்கன்னா நல்லா பொண்ணும் பொருளும் அழகாக சேர்ந்த மாரி இருக்கும் தேக்க மரம்.
இதோ இருக்கு பாருங்க,
நம்ம மண்ணுங்க இன்னும் ஒரு வாரத்தில் ஏறு ஓட்டி கடலையை பயிரை போட்டு ஜனவரி ஜனவரிக்கு டிசம்பருக்கு நடுவில் பயிரை எடுத்தோன்னா வச்சுக்க நல்லா விர பயிர் மாரி இருக்குங்க. நல்லா முளை முளைக்கட்டை தாவரம்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? முன்னாடி நம்ம சொர்க்க வாசல்னு ஒரு வீடு இருக்குங்க.
இந்த சொர்க்கவாசல் வீடு உள்ள நுழைஞ்சு வந்தீங்கன்னா நாலாவது வீடு தான் நம்ம வீடு.
ஆமாம், சொர்க்க வாசல் வீடை பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை நீங்களும் அங்கே தான் வாழ்வீங்க, நாங்களும் அந்த அங்கே தான் வாழ்வோம். சொர்க்க வாசலை காட்டுறோம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன பிரேக் எடுத்துப்போம். இதுதான் கெஸ்ட் ஹவுஸு.
நம்ம கெஸ்ட் ஹவுஸ் வந்து இதுதான்.
சுற்றி உள்ள நாற்பது ஏக்கருக்கும் ஒரே இடத்துல தண்ணி கொடுக்குற வேண்டிய இடம் இதாங்க. இந்த பூமருக்கு விளம்பரம் தருவாங்கல்ல, நம்பர் ஒன் பூமர்ன்ற மாரி பழுப்பு முதல் எல்லாமே இங்கே தான். இந்த இடத்த பார்த்தீங்கன்னா தேக்க மரம் நல்லா ஆறு ஆறு அறுசுவை நிறைந்த ஒரு நாக்கு இருக்க மாரி அனைத்து உலகமும் வியக்கிற மாரி ஒரு இடம் இருக்குன்னா நம்ம தமிழ்நாட்டில் அந்த அறந்தாங்கி மட்டும் தாங்க. எங்கள் ஊர் பெருமைக்காக சொல்ல, உங்களுக்காக சொல்கிறோம். இந்த இடம் வந்து இதுதான் இதுதாங்க நம்ம பூச்செடி கொள்ள.
இது இது என்ன கொள்ள?
ரோஜா, முல்லை, காக்காட்டா, அரும்பு, பாரிஜாதம் அனைத்து விதமான பூச்செடிகள் கிடைக்கும். உங்களுக்கு பூ பூ வேணும்னா கீழே கமெண்ட் பண்ணி ப்ரோ பூ வேணும்னு சொல்லிட்டு ஒரு லைக் மட்டும் போடுங்க. அடுத்து நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கோம் சொர்க்கவாசல்.
சொர்க்க வாசல் தோருக்கு பாருங்க.
கண் மூடி திறக்கும் போது நம்ம கனவுல கூட இந்த வீடு வருங்க.
ஆமாம்
கனவுல கூட இல்லை, உங்க கனவே இந்த வீடு தான்.
ஆமாம், இதுதான் வந்து நம்ம சொர்க்க வாசல்.
சொர்க்கவாசலை பார்த்தீங்கன்னா ஒரு அழகான அருமையான ஒரு உச்சத்தை அடைய வேண்டிய நிலை.
எல்லாருடைய முடிவு.
உங்கள் வீட்டில் உள்ளட்டி நோய் கூட உங்கள் அம்மா ஏன்டா வீட்டுல உள்ளட்டி வரவங்கன்னு கேட்பாங்க. ஆனால் சொர்க்கவாசலில் வந்து நீ உள்ளட்டி வரணும் தான் கூப்பிடும், நீ வெளியே போகாதன்னு சொல்லும். ஆனால் நீ போயிட்டு எல்லாரையும் கூப்பிடக்கூடாது, சரியா? பசங்க வந்து ஆடு மாடு எல்லாம் மேய்ச்சிட்டு கொல்லையில காக்கட்டம் பூ எல்லா பூவும் பறிச்சுட்டு வருவானுங்க.
டேய் ஏன்டா இது
கொல்லையில காக்கட்டம் பூ பாரிஜாதம் பூவை பறிச்சுவாங்க.
யூடியூப்லடா?
இந்த எவனும் படிக்கிற படிக்கிற ஐடியாவிலே இல்லை, எல்லாமே வீணா போகிற ஐடியாவில தான் இருக்கானுங்க.
ஆ,
பார்த்துங்க. நான் அதே இவங்க தாங்க கொல்லையில வந்து பூ
கடலூர் தான் ட்ரெண்டிங்கு. இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து இது சாமந்தி பூ தான் இருக்குது.
சாமந்தி, காக்காட்டம், பாரிஜாதம், முல்லை, அரும்பு அந்த. இப்போ அடுத்து வந்து நம்ம அடுத்த கட்டமான இது வந்து இறைச்சி பண்ணைக்கு போகிறோம். நம்ம கோழி பண்ணைக்கு போகிறோம். கோழி பண்ணையை பார்த்து உங்களுக்கு விதமான கோழிகள், வான்கோழி, நீர்க்கோழி, போந்தா கோழி, அனைத்து விதமான கோழிகள் உண்டு.
ஆ,
நம்ம கோழிகள் வந்து ஒவ்வொரு கோழியும் வந்து இரநூத்தி முப்பது ரூபாங்க ஒரு ரேட்டு. கம்மியாக தான் விற்போம். ஒரு ஜோடி வந்து ஐநூறுரூவா, ஒரு கோழி எடுத்தால் இரநூத்தி முப்பது. அடுத்து நம்மள்ட்ட பசு மாடு இருக்குங்க. பசு மாடு வந்து ஒரு சுமார் ஆரோக்கிய பால் விளம்பரத்துக்கு தரலாம். சுமார் ஒன்று முதல் ஐந்து வரையும் லிட்டர் வந்து பால் தருது. காலையில தீவனம், மதியம் வந்து கரும்பு, புல். என் வீட்டுக்காரர் வேலைக்கு போயிடுவாரு.
இந்த இடம் செக்யூரிட்டியா?
இதுதாங்க நம்ம பசும்போன் முத்துராமலிங்க தேவர் இருக்காங்களா, செக்யூரிட்டி வீடு.
செக்யூரிட்டி வீடு
இதுதான் என்ட்ரன்ஸு. பார்த்துங்க. அடுத்த கட்டமாக நம்மளுக்கு வந்து மெயினான இடம் பூக்களின் அரசன் பூவரசன் அவர்களின் விதமான சாமந்தி பூ.
மெயினான இடம்.
இந்த சாமந்தி பூவை பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையே மாறிடும். உங்கள் வாழ் உங்கள் வாழ்க்கையே மாறிடும். கடைசியாக பார்க்க வேண்டிய பூவும் இதான்.
ஆ
இது பேர் சாமந்தி பூங்க. சாமந்தி பூ வந்து அழகான பூ. இந்த பூவை பற்றி சொல்லணும்னா வார்த்தையே கிடையாது. ஒவ்வொரு இதழும் இந்த இதழுக்கு அர்த்தமாக இருக்கும், வாசனையாகவும் இருக்கும், அருமையாகவும் இருக்கும், அழகாகவும் இருக்கும் சாமந்தி பூ.
ஆ,
இந்த பூவை எடுத்துட்டு நீங்கள் உங்கள் நல்ல விஷயத்துலேருந்து கெட்ட விஷயம் அனைத்து விஷயமான விஷயத்துக்கும் கொண்டாடலாம். அந்த பூவை வச்சு சாவு முதல் பார்க்கலாம்.
வாழ்க்கை ஆரம்பிக்கும் போதும் பார்க்கலாம், முடிக்கும் போதும் பார்க்கலாம்.
கட்டிலையும் கிடக்கும், கருமாதி கொட்டாவிலையும் கிடக்கும் அந்த பூங்க.
ஆ,
அந்த அளவுக்கு அருமையான பூங்க இந்த சாமந்தி பூ. இதை பற்றி சொல்றதுக்கு நாலே வார்த்தை தான். பிறக்கக்குள்ள மனுஷன் பூவோட தான் பிறப்பான், போகக்குள்ளே பூவோட தான் போவான். அதுக்கு வந்து சாமந்தி பூவாக தான் இருக்கும். இந்த பூவை வச்சு கல்யாணம் முதல் கருமாதி வரை அனைத்து விதமான உபயோகத்துக்கு இந்த பூவை பயன்படுத்தலாம். இந்த பூவை உங்களுக்கு பிடிச்சி
இது வந்து சில பேர் வந்து பார்த்துருக்க மாட்டீங்க. ஸோ வந்து இப்படி தான் இருக்கும் அந்த ஃபுல்
இந்த பூவை பற்றி சொன்னா வார்த்தை கிடையாது. இதோட தம்பி தான் கோழி கொண்டைங்க. கோழி கொண்டை வந்து வாழ்க்கையில நடுவில் வந்து சிலர் வந்து வந்து போவாங்க.
கோழி கொண்டை செடி.
அதேமாரி இந்த கோழி கொண்டையும் சாமந்தி பூவுக்கு நடுவில் நடுவில் வந்து வந்து போவார். அதேமாரி வாழ்க்கையில சிலர் நம் வந்து வந்து போறவங்க நம்புறத விட இந்த கோழி கொண்டை கூட நம்புங்க, சிறப்பாக இருக்கும். ஆனால் இன்னொன்று சொல்கிறேன் கேட்டுங்க, விவசாயத்தை உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்க. மேலும் விவசாயம் வளர்றதுக்கு நீங்கள் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்களால் முடிஞ்ச உதவி பண்ணுங்க.
ஃப்ரெண்ட்ஸ் வந்து சும்மா ஒரு ஃபன்னாக வந்து நாங்கள் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ ஏரியிலேருந்து நம்ம வீட்டுக்கு போகிற வரைக்கும் என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு காட்டலாம் அப்படின்ட்டு ஒரு ஐடியா. ஸோ அதனால தான் வந்து வீடியோ எடுத்தோம்.
இது உண்மையான நிகழ்வு.
இது உண்மையான நிகழ்வு தான். ஆனால் சொன்ன விஷயங்கள் எல்லாமே உண்மை தான். ஸோ வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கீழே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போடுங்க. பாய்.
குறிப்பாக சாமந்தி பூவுக்கு ஒரு அர்த்தத்தை மட்டும் சொல்லிடுங்க, அது உண்மையா பொய்யான்னு.
ஆமாம், பாய்.
நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும். நன்றி, வணக்கம்.